தங்களுக்கு எதிரான கருத்துக்கள் எது வந்தாலும் அதை வந்து பார்ப்பனர்கள் தான் சொன்னாங்க அப்படின்னு பார்ப்பனமயமாக மாற்றுவாங்க. அதே போல் தமிழ் தேசியவாதிகளில் இப்போ பலருமே தங்களுக்கு எதிரான மாற்று கருத்துக்கள், தங்களுடைய இப்போ தமிழ் தேசியத்திற்கு எதிரான கருத்துக்கள் வந்துட்டாலே அந்த கருத்துக்கு பின்னுள்ள அரசியல் மூலத்தை நாம் தெரிந்து கொள்வதற்கு பதிலாக அவங்க தமிழரா தெலுங்கராங்கிற ஆய்வுக்குள்ளே போகிறோம். கிருஷ்ணசாமி வந்து கல் வேணும்னு சொல்லிட்டாருன்னா அவர் தமிழர் ஆயிடுவாரா? கல் வேணான்னு சொல்லிட்டா தெலுங்கர் ஆயிடுவாரா? அப்படி நாம் பார்ப்பது என்பது ஒரு ஒரு முழுமையான பார்வையாக இருக்காது. எந்த ஒரு சொல்லுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணி இருக்கும். அந்த அரசியல் காரணியை தான் நாம் வந்து கண்டுபிடிக்கணும். இவ்வளவு காலமாக பாஜகவோடும் RSS அமைப்புகளோடும் ஒரு நெருக்கமான உடன்பாட்டை உருவாக்கிட்டு வந்தார் கிருஷ்ணசாமி. அப்படி நெருக்கமான உடன்பாட்டை உருவாக்கிட்டு வர கிருஷ்ணசாமி இப்போ வந்து இந்த கல் தடையை நீக்கக்கூடாது, கல் வந்து போதை அப்படின்னு சொல்வதன் மூலிமா என்ன சொல்ல வராரு, இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் காரணி என்ன, இது யாரோட கருத்து, இதனால் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு என்ன ஆதாயம் இருக்குது, இல்லை அவர் நடத்தக்கூடிய கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு என்ன நன்மை இருக்குது அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அப்போ அந்த கோணத்திலிருந்து தான் இதை நம்ம பார்க்கணும்.